என்னம்மா சமையல் செய்ய போறீங்க?
தலை வாங்கிட்டு வந்தேண்ணா. மீன் மீன் தலை.
என்ன தலை? மீன் தலை குழம்பா? ஆ.
அது வளர்ப்பு மீன் தலை வாங்கிட்டு வந்தேன்.
ஓஹோ, நிறைய மீன் தலை குழம்பு தான் வைக்கிறீங்க நீங்க. அதான் நான் அப்படியா?
அதுதான் ரொம்ப டேஸ்டே சாப்பாடுக்கு.
ஆ ஆ.
ஆமாம், அதுல இருக்கிற எலும்பெல்லாம் அது வந்து சாப்பிட நல்லா இருக்கும்.
ம். ரொம்ப விலை குறைவாகவும் கிடைக்கும்ல?
கொருவாவும் கடிக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆ.
கறி மீனோட அது ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ம். டேஸ்டா இருக்கும்.
அது சில பேர் வந்து அது வேணாம்னு சொல்லிட்டு போட்டு போறதுனால அது எங்களுக்கு கொடுத்துட்றாங்க, நாங்கள் வாங்கிட்டு வந்தோம்.
ம். கொடுத்துட்றேன். ஏன் இங்க வாங்க, அங்க மரத்தடியில் செய்றீங்க, வீடு இல்லையா உங்களுக்கு?
இல்லையே, அது இல்லாம தானே நாங்கள் எங்கே செய்யறோம்.
ஆ.
இல்லைன்னா நாங்கள் ஏன் எங்கே செய்யறோம்?
இப்போ மழையில எப்படி இங்க இது மழை வந்தா எப்படி செய்வீங்க சாப்பாடு?
மழை வந்து சாப்பாடு செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம்.
செய்ய மாட்டீங்க. ஆ ஆ. கடையில எதனா வாங்கி சாப்பிட்றீங்களா?
ஆமாம்,
ம்.
அது மழை அது இருட்டுதுனால எல்லாம் திருப்பி ஏற கட்டிடுவோம்.
கேர கட்டிடுவீங்க. ஆ ஆ ஆ.
ஏற கட்டி அரிசி எல்லாம் எடுத்து போய்ட்டு அங்கேயே வச்சிடுவோம், பத்திரமா வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கன்னா போவோம்.
ம்
ஏதாச்சும் ஹோட்டல் கீட்டில் நீங்களே வாங்கி சாப்பிட்டு எங்கன்னா தூங்க வேண்டியது.
ம். இப்போ நீங்க வீடு இல்ல, பொருள்லாம் எங்க வைப்பீங்க? அரிசி அந்த மாதிரி பொருள் அப்பப்போ வாங்கிக்குவீங்களா அப்படி?
அப்போ அப்போ இல்லை, அது எங்கனாச்சும் வைப்போம்.
ஆ. ம்.
அது பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குதுல்ல, அது மேலே ஒரு கூடை ஒன்று கட்டி வச்சிருக்கோம்.
வச்சிருவீங்க.
அது மாடு கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்கும்.
ம் ம் ம்.
அதனால இது மாதிரி கேல்ல எல்லாம் வச்சிருந்தா அது கொட்டாது.
ஓஹோ.
இது மாதிரி கேல்ல எல்லாம் கொட்டி வச்சிடுவோம்.
ம் ம்.
தக்காளி வெங்காயம் எண்ணெய் எல்லாம் கரெக்டாக வச்சிடணும்.
ம் ம்.
அது அது வைக்கிற இடத்த தக்காளி வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது.
ஆமாம், அது வச்சு அது கெட்டு போடும்.
ம் ம்.
அது எப்பாச்சும் ஒரு நாள் செஞ்சுட்டு அதை போட்டுடலாம், எப்போனாலும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போட்டுடுவோம் கீழே.
ம் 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 ம். மீன் குழம்பு, மீன் மீன் நம்ம மீன் தலை மீன் குழம்பு வைக்கிற மாதிரி தானே?
ஆ,
ஆ. எண்ணெய் ரொம்ப அதிகமாக சேர்த்துறீங்க?
அதனால தான் எங்கள் அம்மா சாப்பிடாது.
அப்படியா? ஆ ஆ.
அப்படி சேர்த்ததான் எனக்கே பிடிக்குது.
ம். எத்தனை குடும்பம் இருக்கீங்க இங்க?
இது ஒரு நாலு குடும்பம் இருக்கிறோம்.
இப்போ நாலு குடும்பம் இந்த மாதிரி தான், யாருக்குமே வீடு இல்லை.
நான் ஆமாம், புது ஜோடி வந்ததே இப்படிதான் உட்காந்து சாப்பாடு செய்யறாங்க.
ஒரு புது ஜோடி இப்போ கல்யாணம் ஆச்சு, அவங்க அப்படிதானா?
ஆ, அவங்களும் இப்படிதான் செய்யறாங்க, தனித்தனியா செஞ்சு.
ஆனா தனித்தனியா செஞ்சுக்குவீங்களா? ஆ.
எங்கன்னா ஒரு மொட்டை அடிக்க கோயிலுக்கு போனா ஒன்றா செய்வோம்.
ம் ம்.
இது வேற இருக்க சொல்ல தனித்தனியா தான்.
தனித்தனியா செய்வீங்க. ஏன்னா ஒருத்தர் செய்யறது ஒருத்தருக்கு சாப்பாடு ஒருத்தருக்கு பிடிக்காது.
ஆமா ஆமா, பிடிக்காது.
ஆ, ஒருத்தர் காரம் சாப்பிட மாட்டாங்க, ஒருத்தருக்கு காரமா இருந்தா பிடிக்கும், அந்த மாதிரியா?
ஆமா. ஆ,
ம்.
அப்புறம் வந்து இது கொஞ்சம் மாதிரியா இருக்கு, எனக்கு வேணாம் அப்படி வேணாம் எதனா ஒன்று சொல்லுவாங்க.
ம்
அது குறை.
ம் ம்.
அவங்க அவங்க வீட்டு சாப்பாடு அவங்க அவங்களுக்கு தான் டேஸ்ட்.
ம் ம் ம்.
டெய்லி என்னென்ன சமையல் செய்வீங்க எப்பயும் நீங்க செய்யறதுலாம்?
டெய்லி செய்ய மாட்டேன், வாரத்தில் ஒரு டைம் செய்வேன்.
ஆ. வாரத்துக்கு ஒரு செய்வீங்க?
ஒரு டைம் செய்வேன். இந்த பையனுக்கோசம் தான் செய்வேன்.
ஆ. ஓஹோ. ஆ.
அவன் வந்து அந்த மீன் தலை அது கறி அது இல்லாமல் அவன் சாப்பிட மாட்டேங்கிறான்.
சாப்பிட மாட்டான். ஆ ஆ ஆ ஆ.
ஆ அது பழகிடுச்சு அவனுக்கு. நாங்கள் அப்பத்துலேருந்தே நல்லா கொஞ்சம் சாம்பார் அது இது செஞ்சு கொடுத்துருந்தா சரி ஆகிட்டு இருக்கும்.
ம் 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 ம்.
அது பிறந்தோடனே அவன் கறி கறிக்கிறானே, அது நம்ம என்ன செய்ய முடியும்?
கறி கடிக்கிறான். ஆ ஆ ஆ.
ஆ
வேற இப்போ இந்த மீன், இந்த கோழிக்கறி, ஆட்டுக்கறி எல்லாம் வேற என்ன உங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடைக்காதா? மற்ற ஐட்டம்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்காதா?
இப் இப்போ மற்ற ஐட்டம்னாக்கா கோழிக்கறி சாப்பிட மாட்டேன் சரியா.
ஆ.
அது கூட பிரியாணியில் வரும், அதை எடுத்து போட்டுட்டு இந்த பிரியாணி மட்டும் சாப்பிட்ருவோம்.
ம். ஏன் கோழி பிரியாணி க- கறி சாப்பிட மாட்டீங்களா?
ஆ அதுனா கொஞ்சம் நச நசன்னு இருக்கும்.
உங்களுக்கு கோழி கறியே பிடிக்காதா உங்களுக்கு? ஆ.
அது வந்து அது லக்கு லக் பீஸ் வந்தா அது எடுத்துக்கலாம்.
ம் ம் ம். ம்.
மற்ற வேற ஏதாச்சும் கறி வந்தா அது நேரம் ஒதுக்கிடுவேன் ஒதுங்கிடுவேன்.
ஒதுக்கிடுவீங்க. ஆ.
அது ஒன்று இருக்குது, அது நல்லா தூங்கும்.
ம் ம் ம்.
அது அவ்வளோதான், அது ஊறிடுச்சு. அது அது நம்ம சூட்டுக்கு ஒதுக்காது.
ஆ. ம். இப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சா சாப்பாடுனா என்ன?
அதனால
ரொம்ப விரும்பி சாப்பிட்ற உணவுனா என்ன?
நான் விரும்பி சாப்பிட்றதுனாக்கா அணியாம் புள்ள, கொக்கு, மைனா அது மாதிரியெல்லாம் சாப்பிடலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆனா இப்போ அது பிடிச்சி கொடுக்க ஆள் கிடையாது, ஆள் கிடையாது.
புடிச்சு கொடுக்க ஆள் இல்லை. ஆ.
இப்பதான் அதெல்லாம் பிடிச்சாலும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்களே.
கடைசியா எப்ப நீங்க சாப்பிட்ருக்கீங்க அதெல்லாம்? அதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா சின்ன வயசுல?
ஆ அது நாங்க பாப்பா பிறந்த அன்னைக்கு முதல் நாள் கத்திரிக்காய் குழம்பு வச்சு கொடுப்பாங்க.
ஆ ஆ. ம்
அதுக்கப்புறம் கேரட்டு பீன்ஸ் அதெல்லாம் போட்டு செய்வாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரம் முடிஞ்சிருச்சுன்னா அது கறி சாப்பாடு இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அனியன் புள்ள தான் முதல்ல கொடுப்பாங்க.
ம். அனி அனில் அனில்.
அணில் அது வாங்கிட்டு வந்து அது கூட ரொம்ப கொடுக்க மாட்டாங்க.
ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஒன்று ரெண்டு வச்சு அதை சட்னி மாதிரி இடிச்சு அது மாதிரி தொக்கு மாதிரி வச்சு கொடுப்பாங்க.
ம்.
அப்படியே எண்ணெய் சேர்க்க மாட்டாங்க குழந்தை பிறந்த உடனே.
அ, குழந்தை பிறந்த உடனே. குழந்தை பிறந்த உடனே. இப்போ நாங்கெல்லாம் அந்த ஜூஸ் அந்த மாதிரி கொடுப்போம், குழந்தை பிறந்த சோடா அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க.
ஆஹா அதெல்லாம் ஆமா.
நீங்க வந்து அணில் கறி தான் கொடுப்பீங்களா? ஆ
ஆட்டுக்கு தலை சாப்பிடலாம்.
ஆ.
அது சில பேர் ஒவ்வொருத்தர் சாப்பிட மாட்டாங்க.
ம் ம் ம்.
அது எப்படின்னா அது சாமி குல தெய்வம், அது எங்க ஆடுங்கெல்லாம் வெட்டுறாங்கல்ல, எங்க அப்பா ஆடு வெட்டுவாரு, அதுக்கோசம் அது நாங்க சாப்பிட மாட்டோம்.
ஆ ஆ. ஓஹோ. ஆ ஆ ஆ. சாப்பிட மாட்டீங்க.
ஆமா, அது ரத்தம் வந்து அது கொடுப்பாங்க பொரியல் செய்ய, அது நாங்க சாப்பிட மாட்டோம்.
ம் ம்.
ஒரு ஒரு சில பேர் சாப்பிட மாட்டாங்க,
அதே மாதிரி நீங்க வந்து மாட்டுக்கறியும் சாப்பிட மாட்டீங்களா?
அது சாப்பிட மாட்டோம்.
மாட்டுக்கறி, பன்னிக்கறி?
பன்னி கறி சேர்த்துக்கலாம், அது சேர்த்தா ஒரு ஒரு வீட்டுக்கு சரியாகும், ஒரு ஒரு வீட்டுக்கு சரியாகாது.
ஆ. சரியாக. ஆனா மாட்டுக்கறி நீங்க கண்டிப்பா சாப்பிட மாட்டீங்க.
அது தொட மாட்டோம், கிட்டே போக மாட்டோம்.
ஆ, போக மாட்டீங்க.
அது அந்த கடை அங்க இருக்குதுன்னா கூட அந்த கடையை விட்டு ஒதுக்கி தான் போகணும்.
மாட்டு எலும்பு அப்படி இப்படின்னு சொல்றதோட நீ தப்பான வார்த்தை இல்ல உங்களுக்கு?
அது தப்பான வார்த்தை. அது சண்டையில வந்து உனக்கு மாட்டு தலையில அடிப்பேன்டா, கறியால அடிப்பேன்டா, எலும்பால அடிப்பேன்னு சொல்றது அதெல்லாம் ஒரு இது, அது குற்றம்.
தப்பான வார்த்தை. ஆ. ம். ரொம்ப பெரிய குற்றம்.
ஆமா, அவங்க நம்ம சொன்னது நம்மளுக்கு பதில் சொல்லிடுவாங்க திருப்பி.
ம் ம்.
அதெல்லாம் ஒண்ணு ஆஹ் பெரிய விஷயம் அது.
சொல்லிட்டு வா. இப்ப பாவாடையால் அடிப்போன்றது பெரிய விஷயம். ஆ? பெரிய கெட்ட வார்த்தை திட்டுற மாதிரி.
ஆஹ் இந்த பாவடெல்லாம் அடிப்பேன்டா, செருப்பால அடிப்பேன்டா, அது நீ என்ன சொல்லிட்டியா நான் ஒண்ணு சொல்லிடுவேன், திருப்பி சொல்லிடுவோம்.
ம். திருப்பி சொல்லிடுவாங்க. ஆ ஆ.
சில பேர் வந்து அது அவ்வளோ சொன்ன வார்த்தைக்கு எதுனாச்சும் ஒரு பலன் கேட்பாங்க.
ம். ஆ ஆ ஆ.
நீ இது மாதிரி என்ன கெட்ட வார்த்தை கேட்ட இல்ல, அதுக்கு நீ என்ன எனக்கு செய்ய போற?
ஆ. ஓஹோ.
அது செய்யற வரைக்கும் விட மாட்டாங்க, விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க. ம் ம்.
அது நல்ல ஜாதிகாரங்க இருந்தா அது ஒவ்வொருத்தர் சரி சமமா பேசி பேசி பழகிடுச்சுனாக்கா விட்டுடுவாங்க, எப்படியோ போட்டுன்னு சொல்லி.
ம் ம் ம். ம். விட்டுடுவாங்க. ஆ ஆ.
அதான் நம்மளும் சொல்றோம் அதுவும் சொல்றாங்கன்னு சொல்லி விட்டுடுவாங்க.
ம்.
அது சில பேர் விட மாட்டாங்க.
ம். இப்போ வந்து உங்களுக்கு வீடு தான், இப்போ வீடு இல்லாதனால தான் இந்த மாதிரி அங்கங்க போயிட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க வீடு கேட்டிருக்கீங்க, யாருன்னா கேட்டிருக்கீங்களா? ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிருக்கீங்களா?
போயிருக்கோம். அப்போ போச்சு, அம்மா போச்சு அப்போ.
அப்ப போனாங்க, இப்ப யாரும் போல.
ம்
இல்ல, உங்களுக்கு கஷ்டமா இல்லையா இந்த வாழ்க்கை?
கஷ்டமா தான் இருக்கு.
ம்.
ஆனா நாங்க இப்படி கஷ்டப்படுறது ஒவ்வொருத்தருக்கும் சந்தோஷமா இருக்கே.
யாருக்கு சந்தோஷமா இருக்கு?
ஆஹ் வர்றவங்க போறவங்க தான் சொல்லுவாங்க, ஒண்ணு ரெண்டு வார்த்தை என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பாரா நல்ல வாய்க்கடா இது, நல்லா கறி மீன் சோறாக்கி துண்டு நல்லா தூங்குறாங்க, எழுந்திருக்கிறாங்க, எங்கேயோ ஓடுறாங்க ஓடுறாங்க, ஆக்குறாங்க, துண்டுறாங்க, தூங்குறாங்க.
ஆ. ஆ ஆ ஆ. ம்.
அதுதான் அவங்களுக்கு தெரியுது.
இதுக்கேவா? ஆ, வீடு இல்ல, வீடு இல்லாம மழையிலையும் காத்துலயும் கஷ்டப்படுறது தெரியல.
ஆமா ஆமா.
ஆ.
எங்களை மாதிரி துணி மாத்த துணி மாத்த வழி இல்லாத, ஒரு பாத்ரூம் சரியா போக முடியாம, ஒரு குளிக்க முடியாம அவங்க இருந்தா தெரியும்.
ம். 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 தெரியும். புரியுது புரியுது புரியுது.
ஆமா, எங்களோட என்ன கஷ்டம்னு அவங்களுக்கு தெரியும். அந்த கஷ்டம் அவங்களுக்கு தெரியல.
தெரியும். ஆமா. ஆ.
இந்த துணி இப்ப நான் மாத்திட்டேன்னா அது மூணு நாள் நாலு நாள் ஆயிடும் மாத்துறதுக்கு திருப்பி.
ம். ம் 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 ம்.
அது ஒரு நல்ல இடமா ஒரு வசதியா கிடைச்சாதான் ஆஹ் போய் மாத்த முடியும்.
மறைவான இடமா கிடைக்கணும். ஆ ஆ.
இதோ இது மாதிரி சனி ஞாயிறுக்குள்ள லீவ் ஆயிடுச்சு, அப்போ போயிட்டு இப்படி தண்ணி பிடிச்சி ஊத்திக்கலாம்.
ம் ம். ம் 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 ம்.
யாரும் இல்லை இல்ல அவ ஊத்திக்கலாம், துணி மாத்திக்கலாம்.
ம். ஊத்திக்கலாம். ஆ ஆ ஆ.
அது மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் குளிக்க முடியுமா நம்மளால?
கஷ்டம்.
ஒரு மூணு நாள் குளிக்காம இருந்தாலும் உயிர் போட பாக்குது. அடிக்கிற வெயில செத்து போடலாமான்னு தெரியுது.
கஷ்டம். ஆமா ஆமா ஆமா. மழை காலத்துல பரவாயில்ல, வெயில் காலத்துல குளிக்காம இருக்க முடியாது.
அப்படி போகும். ம்
என்ன மீன் வாங்கி வந்துருக்கீங்க?
அதுனா பாட்டிலு பிளாஸ்டிக்கு இது தலை வாங்கிட்டு வந்துருக்குறோம்.
மீன் மீன் என்ன மீன் வாங்கி வந்துருக்கீங்க? மீன் தலை சொன்னீங்கல்ல?
மீன் தலை வாங்கிட்டு வந்துருக்குறோம்.
ஆ ஆ ஆ.
இந்த காட்டு
ஓகே. ஒரு தலை எடுத்து காட்டுங்க. ஓ, பெருசா இருக்கு.
இது வளர்ப்பு மீன் சொல்லுவாங்க, வளர்ப்பு மீன் சொல்லுவாங்க.
வளர்ப்பு மீன். ஆ ஆ.
அவங்கள வளர்த்தி அப்படியே எடை கணக்கு காமிச்சிடுவாங்க.
ஓஹோ. ஆ. இது பெருசு பெருசு அப்படியே போட்டுங்களா குழம்புல?
அப்படியே போட்டுருவோம். என்ன ஒண்ணுமே இல்லை, இது உள்ள இருந்து எடுத்துட்டாக்கா முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ. முடிஞ்சு போச்சு. ஆ ஆ ஆ.
அப்படியே போட்டு அப்படியே செஞ்சா நல்லா இருக்கும்.
மீதெல்லாம் சாப்பிட்றது தான்.
ஆமா நல்லா இருக்கும்.
ஓகே.
எனக்கு அதோட அது உள்ள இருக்கிற கொழுப்பு சாப்பிட நல்லா இருக்கும், அது டேஸ்டா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆ.
அது
ம் ம். இப்போ உங்களை யாரும் இந்த தொந்தரவு பண்ண மாட்டாங்களா?
இப்ப தொந்தரவு கிடையாது.
கிடையாது. ஆ ஆ.
அப்ப ஜனம் வந்தாலும் தொந்தரவு கிடையாது.
ஆ.
உட்காரலாம், கம்முன்னு உட்காரலாம்.
உட்காரலாம். ஆனா இருந்தாலும் சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு போவாங்கல்ல.
ஆமா பேசுவாங்க, பேசிட்டு போவாங்க.
ஆ.
இத பாத்தீங்களா இவங்க இப்படி இருக்காங்க.
ஏன் இங்க இருக்கிறீங்க? சில பேர் ஏன் இங்க இருக்கிறீங்க, இங்க யார் இடம் விட்டது, இங்க ஏன் இதை வச்சிருக்கீங்க,
உம் அது வந்து பெரிய பெரிய ஆளுங்க வராங்கல்ல, அவங்க கேட்பாங்க.
அவங்க தான் கேட்பாங்க.
பெரிய பெரிய விஷயம், பெரிய ஆளுங்க வந்து வந்தா கேட்பாங்க.
ஆ ஆ. பெரிய பெரிய ஆபீசர் ஒரு போய் கேட்பாங்க. ம்.
No by.
எத்தனை பசங்க உங்களுக்கு? ரெண்டு, ஒரு பையன் ஒரு பொண்ணா?
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஒரு பொண்ணு ஒரு பையன். ஆ. ஆனா இந்த ஒரு பொண்ணு ஒரு பையன் குழந்தைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டம். நைட்ல, பகல்ல பரவாயில்ல, இப்போ ராத்திரில படுத்து ஏந்திருக்குது, படிக்கல ஏந்திருக்குது.
அதுதான் போன் இருக்குல்ல எங்களுக்கு.
ஃபோன் இருக்குல்ல, டக்குன்னு கூட்டுருவீங்க.
ஆ, அந்த போன் வந்து நைட்டெல்லாம் முழிப்பேன், பகலெல்லாம் எங்கன்னா தூங்க வேண்டியதான் போயிட்டு.
யாருன்னா ஆ ஆ ஆ ஆ தூங்க வேண்டியதுதான்.
ஆமா, தூக்கம் வராது.
நைட்ல வந்து தூக்கம் வராது, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்றதுக்காகவா?
அது கூட மேல மரப்பா துணி போட்டு தூங்குனா கூட கொஞ்சம் பயம்தான்.
ம் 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 ம்
அது குடிக்கிறாங்க, வராங்க, போறாங்க, எவ்வளோ பேர் வராங்க, அதை நம்ம சொல்ல முடியாது. போயிட்டு அவங்களுக்கு
சொல்ல முடியாது. நம்ம யாரையும் வந்து பேச முடியாதுல்ல, கேட்க முடியாது.
டக்குன்னு கேட்க முடியாது. ரொம்ப குடிகாரன் வரான் பத்தி அவனை கேட்பேன் நான், ஏன்ப்பா இங்க உட்காந்துருக்கிறீங்க, நாங்க தூங்குறோம் எல்லாம் குழந்தைங்களெல்லாம் வச்சுக்கின்னு டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லுவோம்.
ஆ ஆ ரொம்ப வம்புக்குன்னு வரும். ஆ ஆ ஆ ம் ம் ம்
உன் வீடா, உன் இடமா, அதுவா இதுவான்னு கேட்பாங்க கேட்பாங்க.
ம் கேட்பாங்க. இப்போ கேட்பாங்க.
அப்புறம் வந்து கடைக்காரங்க கேட்பாங்க கேட்பாங்க.
ஏன்னா கடைக்கு வந்து அவங்க கஸ்டமர் வரவங்க நீங்க இருந்தாக்கா ஏன் ஒரு மாதிரி வர வராம கூட போயிடுவாங்க.
அவங்க ஏதோ அனாதையா கடை. ஆமா,
அதனால இத கேட்பாங்கல்ல. ஆ.
அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சில பேர் கடைக்காரங்களுக்கு தெரியுது, பாதுகாப்பா இவங்க படுக்கிறாங்க, நம்ம கடையை கொஞ்சம் பாத்துக்கிறாங்க, மாடு எட்டாத
ம் படுக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆ ஆ ம் ம் ஆமா, நீங்க இருக்கிறது ஒரு பாதுகா, நைட்ல இருந்தா ஒரு பாதுகாப்பு தான்.
பாதுகாப்பு மாரி.
ஆ. இப்போ புளி நிறைய ஊத்துறீங்க போல இருக்கு, கரெக்டா இருக்குமா?
அம்மா மீன் பத்து தலை இல்ல, மீன் கம்மியா இருந்தா கம்மியா ஊத்தலாம், பத்து தலை இருக்குல்ல.
ஓஹோ, இப்போ குழம்பு அதிக ம் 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 ஆனா அதிகமா புளி தான் குழம்பு ஆகுறதா இருக்குமா?
ஆஹ், புளிதான் அதிகமா இருக்கணும் அதுக்கு.
ஆ
அப்ப அது கொஞ்சம் நீச்சு வாசனை இல்லாம இருக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரியா இருக்கும்.
இருக்கும். ஆமா. இப்போ விறகு விறகுலாம் எங்க கொண்டு வரீங்க?
விறகெல்லாம் அங்க மரம் எல்லாம் யாருன்னா வெட்டுவாங்க, அந்த கடையில போய் நில்லு கேட்டா ஒரு நாலஞ்சு கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ கேட்டா கொடுப்பாங்க. ம் ம்
அவங்களுக்கு தேவைப்படாத பொருள் கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. ஆ. எத்தனை படிக்குது பாப்பா? ஆறாவது படிக்குது இல்ல?
பாப்பா ஆறாவது படி.
ஆ. இப்போ மீன் குழம்பு மாங்காய்லாம் போடுவீங்களா?
ஆ, மாங்காய் இருக்கே போடலாமே.
போடலாம் மாங்காய். ஆ ஆ புளி குறைச்சிடும்.
அது புளி குறைச்சிடணும், மாங்காய் போடுறோன்னா புளி குறைச்சிடணும்.
புளி கம்மி பண்ணிடணுமா?
ம்.
ம். சாப்பாடு சாதம் வடிச்சிட்டீங்களா?
ஆ, சாதம் மூணு பேருக்கு.
இப்போ உங்க மூணு பேருக்கா சாப்பாடு? இப்போ மூணு.
இப்போ மத்தியானம் சாப்பாடு வந்து மூணு நாள் ஆயிடும் சாப்பிடும்.
ஓ, காலைல சாப்பாடு எப்போ சாப்பிட்டீங்க?
அப்புறம் நைட்டு காலையில சாப்பாடு பதினொன்று ஆயிடும், பதினொன்று ஆயிடும்.
பதினொன்றாயிரம். அப்போ தூங்கி எழுந்துச்சுன்னா என்ன டீ என்ன சாப்பிடுவீங்களா?
ஆ, டீ சாப்பிடுவோம்ல, அது டீ போயிட்டு கொஞ்சம் தெம்பாக்குறது எங்களுக்கு.
டீ தான் உங்களுக்கு இல்லை?
டீ தான் மெயின்,
நிறைய இடம் பார்த்துருக்கேன், டீ தான் சாப்பிட்டேன் டீ தான் சாப்பிட்டேன் அப்படின்னுவாங்க.
அதுதான் மெயின்.
டீ தான் மெயின். டீ சாப்பிட்டா பசி எடுக்காது.
பசி எடுக்காது.
ஆ.
அது ஒரு ஆளுக்கு ரெண்டு பிஸ்கெட் மூணு பிஸ்கெட் சாப்பிட்டா கொஞ்சம் சரியா திருப்தியா இருக்கும்.
ம் ம் ம்
அது ஒவ்வொரு இடத்துல அங்கே சரியா போடுறாங்க, தண்ணி மாரி, டிக்காசன் மாரி, சர்க்கரை மாரி.
ஆ ஆ ஆ ஆ போட்டுறாங்க.
ம். எனக்கு ஒரு கடை பிடிச்சிச்சுன்னா அந்த கடை விட்டு போகவே மாட்டேன்.
ம் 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 இப்போ என்ன?
காலையில ஒரு டீ சாப்பிடுவேன், ஒரு பிஸ்கெட்டு, அதோட வந்து பதினொன்று பன்னெண்டுக்கெல்லாம் ஒரு டீ சாப்பிடுவேன்.
ஆ சாப்பிடுவீங்க. ஆ
ஒரு அஞ்சு ஆறு வாட்டியாச்சும் குடிச்சிடுவேன் டீ மட்டும்.
குடிச்சிங்க. அப்போ காலையில் சாப்பாடு மா பதினோரு மணிக்கு சாப்பிடுவீங்க.
பதினோரு மணிக்கு சாப்பிடுவோம்.
மத்தியானம் சாப்பாடு நாலு மணிக்கா?
ஆ, நைட் சாப்பாடு ஒன்பது ஆயிடும், பத்து ஆயிடும்.
நைட் சாப்பாடு ஒன்பதாயிரம் பத்தாயிரம்.
கடை மூணு இல்லை போயிட்டு நம்ம அங்கே உட்காரும் போது கடை மூணுன்னா அங்கே இவ்வளோ படுக்க வச்சுட்டு தான் சாப்பிடணும்.
ம் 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 சாப்பிட்ணும்.
ம்.
ம்.
சமைக்கிறது வாரத்துக்கு ஒரு நாள் தானா?
வாரத்துக்கு ஒரு நாள்.
ஆ.
அது கொஞ்சம் ஆமா நல்லா கொஞ்சம் எனக்கு நல்லா ஒரு மூடு இருந்துச்சுன்னா செய்வேன்.
வாரத்துக்கு ஒரு நாள் தான் வீட்டு சாப்பாடு செய்வீங்க. ஆ ஆ ஆ.
ம். என்னடா ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சுனாக்கா செய்வேன்.
ம் ம் ம்
அது ஹோட்டலில் கூட என்ன நம்ம செய்யற மாதிரி செய்யறாங்க, வச்சதே வச்சு வச்சு சாவடிக்கிறாங்க.
ம் ம் ம்.
அதுவே எனக்கு கடுப்பா இருக்கும்.
ஆ, யாராச்சும் பக்கத்து ஹோட்டல் இருக்கிறவங்க பார்த்து கேட்க போறாங்க, என்னம்மா எங்க ஹோட்டல் சாப்பாடு குறை, எங்க சாப்பாடு குறிப்பிட்டு சொல்ல நீங்க.
அப்படியெல்லாம் கிடையாதுல்ல.
ஆ ஆ.
நம்ம ஸ்பெஷல் ஹோட்டல்ல சாப்பிட்றதும் சரி, பெட்டி கடையில சாப்பிட்றதும் சரி, அது டேஸ்ட் டேஸ்ட் தான்.
ம் ம். சரி, ஆமா ஆமா, டேஸ்ட் தான். ஆமா.
என்ன ஒண்ணு பணக்காரங்க ஸ்பெஷல்ல சாப்பிட்றாங்க, இல்லாதவங்க பெட்டி கடையில சாப்பிட்றோம்.
ம் ம் ம். பெட்டி கடையில் அந்த வெளியில இந்த கையேந்தி பவன் ரோட்டோரம் கடையில் சாப்பிட்றாங்களா?
ம் ம். அவங்க சில பேர் சாப்பிட்றாங்க, எனக்கு பிடிக்காது.
ஆ. ம். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
நந்தினி.
நந்தினி. ஃபர்ஸ்டே கேட்டிருக்கணும். ஆ ஆ.
ம்.
சரி சரி. இப்போ உங்களுக்கு வந்து வீடு வே- வீட்டுல வீட்டுல போயிட்டு வீட்டுல சமைச்சு சாப்பிடணும், வீட்டுல தங்கணுன்ற ஆசை இருக்கா?
ஆசைலாம் இருக்குதா?
இருக்குது. ஆ.
யார் கொடுப்பாங்க?
யார் கொடுப்பாங்க?
ம்.
என்ன ப்ரூஃப், என்ன ஐடி ப்ரூஃப்லாம் என்ன இருக்கு உங்ககிட்ட?
ஓட்டர் ஐடி இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, ஆதார் கார்டு இருக்கு, பாப்பாக்கும் ஆதார் கார்டு இருக்கு.
ம் ம். ஆ. இருக்கா?
ஆமா இருக்கு.
இங்க இந்த திருப்பூர் அட்ரஸ் இருக்கு.
ம்.
ஆ ஆ.
எல்லாமே இங்கதான் இருக்கு.
இருக்குது. ஆ.
அது அப்ப எழுத தெரியல, இப்பதான் எழுதியே வாங்கினேன் நான்.
ம் ம் ம்.
திருவான்மூர் மட்டும் ஒரே ஒரு கார்டு மட்டும் தான் மாத்தணும், அது கொஞ்சம் மாத்திடுறேன்.
ம் ம். ம்.
அது அப்ப அங்க இருக்க சொல்ல, வீட்டுக்காரர் கூட இருக்க சொல்ல செஞ்சேன்.
ஓ.
அது இப்ப நான் இங்க மாறி வந்துட்டேன்னா அது அட்ரஸ் கொஞ்சம் மாத்திரும்.
ம். இது மிளகாத்தூளா? அது பா பாக்கெட்ல வாங்கி பிரிச்சு போட்டீங்களா, நீங்க அரைக்கிறீங்களா?
ம். எங்கிட்ட இருந்துச்சு பாக்கெட் தான், பாக்கெட் தான்.
அது பிரிச்சு பாக்கெட் தான். நீங்க அந்த மிளகா வாங்கி அரைக்கிறது அதெல்லாம் கிடையாது இல்ல?
அதெல்லாம் நம்ம வரத்துக்கு நீ காய வச்சுக்கினால நம்மளால முடியாது முடியாது.
பெரிய வேலை. முடியாது முடியாது. ஆ.
நம்ம செய்து ஒரு நாள் முன்னாடி.
எல்லாமே ரெடிமேட் கடையில வாங்குறது தான். ஆமா, எல்லாமே கடையில வாங்குறது தான்.
ஆமா.
ம். ரேஷன் கடையில பொருள் வாங்குறீங்களா?
ஆ.
ம். ஜாதி சர்டிஃபிகேட் இருக்கா உங்ககிட்ட?
அதுதான் வாங்கல நான் இது வரைக்கும் வாங்கல.
இன்னும் வாங்கலையா? அதை வாங்கிடுங்க. ஏன்னா இப்போ வந்து உங்களை வந்து எஸ்டில சேர்த்துட்டாங்க.
ம். ஆ.
ஏன்னா வீடு கீடு தர போறாங்கன்னா சர்டிஃபிகேட் கேட்பாங்க. ஆமா, அதை வாங்கிடுங்க. இப்படி காரம் அதிகமாக சாப்பிடுவீங்களா?
காரம் நான் சாப்பிடுவேன், இதுங்க தொடாது.
ஆ ஆ. சொல்லாதுங்க. இப்போ காரம் வந்து மீடியமாக போட்டிருக்கீங்க.
அது அவங்களுக்கோசம் குறைச்சிடுவேன்.
ஆ ஆ.
அவங்க வந்து மீன் எடுத்து வச்சு அப்படியே தொட்டின்னு சாப்பிட்ருவோம்.
ம் ம் ம்.
கோழி மூட்டை நான் சாப்பிட்டேன்.
முட்டை வாங்கிட்டு முட்டையை உடச்சி கையில கொடு.
என்ன வச்சிருக்கீங்க நீங்க அந்த செல்ல பிராணிகள்? நாய், கோழி, அணில்
அதெல்லாம் எனக்கு வளர்க்க பிடிக்கல.
வளர்க்க பிடிக்கலையா? ஆ ஆ.
பிடிக்கும், ரொம்பவே பிடிக்கும்.
ஆனா வீடு இருந்தா நாய் தான்.
எனக்கு ரொம்ப பிடிச்சது நாய் ஒண்டி தான்.
ஆ ஆ.
நாய் தான்.
நாய் அந்த அணில் குட்டி அது ரெண்டு தான்.
ம் ம்.
நாய் ஒண்ணுதான் விசுவாசமா இருக்கும் மனுஷனோட, அதுதான் விசுவாசம்.
மனுஷனோட இல்ல? ஆ ஆ.
ஆனா அது ஏன் பிடிக்கலனாக்கா, நம்மளை காப்பாத்திட்டு அது உயிர் பலி கொடுத்துருது.
ம். ஆமா ஆமா ஆமா.
அது எப்படின்னா நம்மளுக்கு வர கண்டத்தை அது வாங்கிடுது.
ஆ.
அது நம்ம கண்ணு முன்னாடி சார்ந்து நம்மளுக்கு பிடிக்கல,
அப்படியா? எப்படி நமக்கு என்ன ஆபத்து வருதுன்னா அதுக்கு அது நாய்.
அது வாங்கிடும். ஆமா, அது வாங்கிடும். ஆமா. பட்டிலாம்
இல்ல, உங்க உங்க விருப்பம். ம்.
அடுப்பு வந்து மூணு கல் வச்சிருக்கீங்களா?
ம். நம்ம வீடு இருந்தா யாருன்னா கூப்பிட்டு அடுப்பு மாரி செஞ்சிடலாம்.
ம் ம் ம்.
அது எங்க செஞ்சு எங்க போட்டு வச்சுட்டு போவாங்களோ.
ஆமா. அந்த மீன் அந்த மீன் தலை காமிங்க இப்போ.
இது கல் இருக்கிறதுனால எடுத்து ஒரு ஓரமா வச்சிடும். இது உள்ள இருந்து எடுத்துட்டாக்கா சுத்தமாயிடும்.
ஓ, அந்த ஏரி மீன் போல இருக்குல்ல? ஏரி இந்த வளர்ப்பு மீன்.
ஆ, ஏரி மீன் மாரி அவங்க வளர்ப்பாங்க. இது வந்து அதுவே வராது, அவங்களா வளர்த்ததா உண்டு.
ஆ. ம் ம்.
இது அவங்க தீனி போடணும்.
உண்டு. ஆ. ஓஹோ.
அது தீனி போடுறதுனால தான் இந்த மீன் கொழுப்பு அதிகமா இருக்கும்.
ஓகே. ம் ம்.
ஆனா வேற தலை கடிக்கல, இதுதான் கடிச்சது, இதுதான் கடிச்சது.
இதுதான் கிடச்சிது. இப்பெல்லாம் வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க எல்லா ஏரியாவுக்கும். இப்போ நரிக்குறவருக்குலாம்.
கட்டி கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்க. ஏன்னாக்கா அவங்க அப்பத்துல இருந்தே வீடு வச்சிருக்காங்க, இடம் வச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
நம்ம இப்படி ஒண்டியா இருக்கிறதுனால யாருக்கும் தெரியல பெழுகுது.
தெரியல. ஆ ஆ ஆ.
ம். என்னடா இவங்களை என்ன செய்ய போறோம்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சுக்கிறாங்க போலுக்குது எங்களை.
ம் ம்.
ஏன்னா அவங்க வீடு வச்சிருக்காங்க, சத்தமா கேக்குறாங்க.
ம் ம்.
இது மாதிரி எங்களுக்கு இடம் இருந்து கட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு கேக்குறாங்க. ஆனா எங்களுக்கு எதுவுமே இல்லாத நாங்க போய் எங்க கேக்குறதுன்னு தான் தெரியல.
ம் ம். உங்களுக்கு வந்து இப்போ வீடு கொடுக்கணும், வீடுக்கு இடம் கொடுத்து வீடு கட்டி கொடுக்கணும்ல?
ஆஹ்,
ஆ.
அது அவங்களால முடிஞ்சா கட்டி கொடுக்கட்டும், இல்லையா உங்க வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும்னு நினைச்சா அவங்க கையில தான் இருக்குது அது.
ம் ம். இப்போ நீங்க யாராச்சும் கே கேட்டால் தானே, இப்போ நீங்க யாரா ஒரு கேட்டால் தான் வந்து எங்களுக்கு செய்வாங்க. நீங்க கேட்காம இருந்தா செய்ய மாட்டாங்களே.
உம்.
இப்போ நாலு நாலு குடும்பம், அங்க ஒரு ஆறு, மொத்தம் பத்து குடும்பம் இருக்கீங்கல்ல?
அது எழுதி கொடுக்க ஆள் கிடையாது இல்ல நம்மளுக்கு, கொஞ்சம் நம்ம படிக்க தெரியாது.
போகலாம் ஒரு நாளைக்கு. இப்போ அங்க அங்க ஒரு ஆறுங்க, பத்து, மொத்தம் பத்து குடும்பம் இருக்கீங்க.
பத்து குடும்பம் இருக்கிறோம்.
இந்த திவ்யா அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? அங்க ஒரு நாள் மொத்தமா நம்ம போயிட்டு பார்க்கலாம்.
ஆஹ்,
கலெக்டர் ஆஃபீஸ்ல போயிட்டு மனு கொடுத்து பார்க்கலாம்.
இதோ நாலு ஆயிடுச்சு இருக்காங்க சாப்பாடு, நாலு ஆயிடுச்சு, ஆயிடும்.
நாலாயிரம். ம் ம் ம். ம்
அப்புறம் சாப்பிட்ட உடனே கழுவி கட் பத்திரமா கட்டி வச்சிடணும்.
ம் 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 ம்.
அப்படியே கொஞ்சம் நாளைக்கு கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து போய் வச்சாக்கா இது இருக்காது, இருக்காது.
இருக்காது. இந்த பாத்திரம் கூட தி- திருடி போயிடுறாங்க.
நாங்க என்ன செய்யறது வேற? அது குடிக்கிறவங்க வரவங்க போறவங்க அவங்க குணத்துல இது போட்டா நம்மளுக்கு ஒரு கோட்டை கடிச்சிடுமே, அந்த ஆசை யாருக்கும் வரதா செய்யும்.
அடப்பாவீங்களா. ஆ ஆ ஆ ஆ.
அதுக்கோசமே நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு உடனே வச்சு கட்டிடுவோம்.
கோணியை வச்சு கட்டி உள்ள வச்சிருவீங்க.
கட்டி ஆமா பத்திரமா வச்சிடுவோம்.
ஆ ஆ ஆ.
அது அப்படி செய்யறதுனால தான் இப்போ ஒரு ரெண்டு வருஷமா எனக்கு பரவாயில்ல.
ம் ம்.
இங்க வந்து இந்த மூணு வருஷமா நல்லா ரொம்ப சாம தொலைச்சிட்டேன்.
இங்க வந்தா? ஆ.
தம்பி ஆபரேஷன் பண்ணி கடந்துச்சு.
ம்
அப்போ ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் ஆஸ்பத்திரியில இருந்தோம்.
ம் ம் ம்.
அப்போ வந்து சாப்பாடு செஞ்ச பாரு, அவனுக்கு ஆபத்துனால அவசரத்துல போட்டு போயிட்டோம்.
ம். ஓஹோ.
அப்போ போச்சு ஒரு டைம்.
ம் ம்.
அதுக்கிட்ட ஒரு டைமு நான் குழந்தை பிறந்து கடந்தேன்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் ஒரு மூட்டை சாம போச்சு.
போயிடுச்சு.
இதெல்லாம் இப்போ வாங்கினேன். எங்க பையன் பிறந்து இப்போ வாங்கினேன். இதெல்லாம்
இப்போ நீங்க காசு வேலை செய்றீங்கன்னா வேலை செய்றீங்க.
வேலையெல்லாம் செய்யல.
ஆ ஆ ஆ.
இந்த பாட்டில் பிளாஸ்டிக் எடுப்போம்.
பாட்டில் பிளாஸ்டிக் அடிக்கிறீங்க. ஆ ஆ ஆ.
உம், எங்கடா போயிட்டு தர்மம் ஏதாச்சும் வாங்குவோம்.
ஓஹோ. ஆ. எல்லாம் அந்த பாட்டில் பிளாஸ்டிக் தான்.
அந்த பழக்கமே எங்களுக்கு வராது.
ஆ ஆ ஆ.
சாப்பாடுக்கு வேற என்ன செய்யறதுன்னு தெரியல தெரியல.
வேற குழந்தை இருக்குது இல்லையா, அதனால. ஆ ஆ.
அவங்கள வச்சுன்னு எதுவுமே என்னால் செய்ய முடியல.
செய்ய முடியாது. ஆமா ஆமா. ஆ ஆ.
உன் ஹஸ்பண்ட் இருந்து, ஆமா ஹஸ்பண்ட் இருக்காரு, சம்பாரிச்சு வருவாரு, நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு இருக்காரு.
ஹஸ்பண்ட் என்ன ஆச்சு, இருக்காரா எங்கண்ணா?
வேற ஒரு பொண்ணாண்ட இருக்கிறாரு.
ஆ. அப்படியா?
கேரட் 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 தான் போட்டான்.
இவனால இது முடியல, ஏதாச்சும் ஒண்ணு செய்யாத இல்ல.
வீட்டுக்காரு இப்போ நீங்க உங்களை பாக்குறாரா? எப்பாச்சும் பாப்பீங்களா? ஆ,
அது வேற ஒரு பொண்ணை கட்டிக்கிச்சுல, அதோட வராது வராது.
வராது. ஆ ஆ. இப்போ இந்த பசங்களாச்சும் யாருன்னா இப்போ தராரா செலவுக்கு?
ஆஹா.
கண்டுக்கிறதுல எதுவுமே.
நானும் பார்க்கறது இல்லை, பார்க்கறது.
ஆ ஆ, எ- இந்த இப்போ எப்படி எப்போ எப்போ போனாரு? விட்டு விட்டு போனாரு?
இப்ப போய் இப்ப ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆகுது.
இந்த பையன் பிறந்த பிறகு போனாரா?
எங்க பையன் பிறந்து மூணு மாசம் கை குழந்தை.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்போ விட்டு போனவர் தான். அதான் நானும் பார்க்கல, அவங்களும் பார்க்கல. என்னை வந்து
பார்க்கல. ஆ.
அதான் நானும் பேசுறது கிடையாது
பாவம், இந்த மாதிரி ஒரு லேடிஸ் கிட்ட வந்து குழந்தை ரெண்டு குழந்தை விட்டுட்டு போறோமே, அவங்க எப்படி காப்பாத்துவாங்கன்றதெல்லாம் கிடையாது இல்ல?
கிடையாது.
அப்படியே விட்டுட்டு அப்படியே போயிடுறாங்க.
அவங்களுக்கு என்ன, அவங்க போயிச்சா போதும் தான் நினைக்கிறாங்க.
போதும். ம் ம்
இது நம்மளாலதான் இந்த பிள்ளைங்க வந்துச்சு, இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிச்சுன்னு அதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க.
ம்.
அந்த கோரமின்றதே கிடையாது.
இப்போ ஆமா, இப்போ தீபா தீபா தெரியும்ல? அந்த தீபாங்க அப்படிதான்.
நான்
அது ஒரு குழந்தை வச்சு, பெண் குழந்தை இருக்குது. அவங்க வீட்டுக்காரரு விட்டு போயிட்டாரு, வேற கல்யாணம் பண்ணிக்கினாரு.
கல்யாணம் பண்ணிக்கினாரா?
பண்ணினாருன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ
ஆமா, நிறைய நடக்குது இல்ல உங்க இதுல?
ஆ அதான் அவங்க என்ன நினைக்கிறாங்கனாக்கா, சாமிக்கே ரெண்டு மூணு இருக்கும் போது நம்மளுக்கு இருக்கக்கூடாதான்னு நினைக்கிறாங்க.
ஆ. சரி, ரெண்டு மூணு வச்சிருந்தாலும் இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்குதுனாக்கா குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களையும் பாத்துக்கணும்ல. அந்த ஒய்ஃபையும் பாத்துக்கணும், ஆமா, அதையும் பாத்துக்கணும்ல.
ஆமா, அந்த மனுஷன் அவங்களுக்கு எப்படின்னாக்கா, அவ அந்த அந்த வர பொண்டாட்டி சொல்லுவா இல்ல, ஆமா அங்க போக கூடாது, என்கிட்ட மட்டும் தான் நீ இருக்கணும், என் பிள்ளைங்களை தான் நீ பாத்துக்கணும், அங்கெல்லாம் போக கூடாது, அங்கெல்லாம் போற மாதிரி இருந்தா நீ என்ன விட்டுட்டு அப்படின்னு.
அப்படி இருந்தா ஆ, ம் வரக்கூடாதுன்னு பசங்க வரக்கூடாதுன்னு. ம் ம் ம். அது தப்பு இல்லை. அது அவங்க சொன்னாலும் இப்போ ஆ- இப்போ ஆம்பளைக்கு அந்த இது வேணும்ல.
அதுவும் இருக்கு.
குழ- சின்ன குழந்தை, அஹ் ரெண்டு மாசம், எப்ப ரெண்டு மாசம் குழந்தைய போறாரா?
மூணு மாசம் குழந்தை, மூணு மாசம்
மூணு மாசம் குழந்தையில விட்டு போனா அது எப்படி காப்பாத்துவாங்கன்னு ஒரு இது வேணும்ல.
அந்த எண்ணமே வரல அவங்களுக்கு.
வரல இல்ல. ஆ
அந்த ஒரு காரணத்துக்கு தான் தர்மத்துக்கு நின்னேன்.
ஆ ஆ, ஆ,
தர்மத்துக்கு நின்னு என் குழந்தைக்கு இன்னைக்கு போச்சு நிக்குது.
ஆ, ஆ, நான் பாத்துக்குவேன்ற தைரியத்துல.
அது எதுவுமே இல்லாம உட்கார்ந்து இருந்தா இன்னைக்கு என் குழந்தை போயிச்சிருக்கேன் சொல்லியிருக்க முடியாது.
ஆ, ம் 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 ம்
ஒரு ஆஸ்பத்திரியோ, ஒரு உடம்பு சரியாத, ஒரு ஜுரம், அது இது என்னால பார்த்திருக்கவே முடியாது.
ம் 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 ம்.
அதை சின்னதா வச்சுக்கினி அந்த பாட்டில் பிளாஸ்டிக் எடுக்க முடியாது, நம்மளால எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. ஆமா ஆமா.
அது ஒரு ரவுண்டு அதுங்க கையில கொடுத்துட்டு நான் எங்க போயிட்டு எடுத்துட்டு வரணும்?
ம். அது ஸ்கூலுக்கு போகுது. ஆ, ஆமா
நம்ம ஒண்டியா இருந்தா கூட எங்கன்னா போய் எங்க சுத்திட்டு வரலாம்.
ஆமா.
ஒரு பாம்பு பூச்சிங்க இருக்கும், நம்ம பிளாஸ்டிக் அந்த பாட்டிலுங்க மரம் சைடா எடுப்போம், ஓலை சைடா எடுப்போம்.
ம் ம் ம்.
அதான் நேர வாட்டி பாம்பு கண்டத்துல தப்பிச்சிருக்கேன்.
அப்படியா? ஆ.
இங்க ரெண்டு வாட்டி தப்பிச்சோம்.
ம் ம்
இங்கே ரெண்டு வாட்டி தப்பிச்சிட்டேன். ஆனா மாட்டினா என்னை போட்டுடும்.
ம் ம் ம்
ஆனா அது போட மனசு வரல இப்ப இருக்குது.
அப்பா
எனக்கு தொடுறது இருந்தா எப்போ அது தொட்டுட்டு இருக்கும்.
ம் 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 ம்
அதை தொட மனசு வரல எனக்கு.
அவ்வளவுதான்.
ம்.
அதுவும்
இப்போ உங்களுக்கு வேற என்ன டைம் பாஸ்? வேலைக்கு போவீங்க,
வேற டைம் பாஸ் எல்லாம் கிடையாது.
போன் நோண்டிட்டே இருப்போம்.
சினிமாவுக்கு போறது?
ஆ போவோம்.
சினிமாவுக்கு போவீங்களா? ஆ ஆ.
நேத்து தான் சூரிய படம் பார்த்துட்டு வந்தோம்.
பாத்தீங்களா?
ம் பெரிய பெரிய தேட்டர் இருக்குது இல்ல,
சூர்யால
ம் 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 ம்.
லோக்கலா இருந்தா விட்டுருவாங்க. அது வெத்தலை பாக்கு போடுறது, அவங்க சில பேர் கலேஜ் பண்றாங்கன்னு சொல்லி விட மாட்டாங்க.
விட மாட்றாங்களா?
அதுல வந்து டீசென்ட் பாக்குறவங்க இருக்கிறாங்க.
ஓஹோ.
நீ டீசெண்டா வரல, உனக்கு ஏன் இப்படி ட்ரெஸ்ஸு, நீ இப்படின்னா இப்படி வந்தாலும் நாங்க விட மாட்டோம்.
ம் ம். விட மாட்டோம் அப்படின்ட்டு. ஆ ஆ.
நாங்க புடவை கட்டினா எங்களுக்கு செட் ஆகாது.
ம் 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 ம்
நம்ம வீடு வாசல் இருந்தா நம்ம எல்லாமே கட்டிக்கலாம், போட்டுலாம், எங்கே கிடக்கும் நம்ம நினைக்கலாம்.
ம் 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 ம்
இது வந்துனாக்கா நம்ம இடுப்புல கட்டிட்டா எப்படி வேணாலும் எங்க வேணாலும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்மளுக்கு.
போகலாம். ஆமா, குழந்தை தூக்கின்னு போகிறதுக்கு. ஆமா ஆமா.
ம் அதனால பெரிய பெரிய தியேட்டர்ல விட மாட்டாங்க.
ஆ ஆ. சினிமாவுக்கு போவீங்க, ஃபோன் ஃபோன் பார்ப்பீங்க.
போன் பார்ப்போம்.
ஃபோனு நெட்டில் நெட்டில் ஃபோன் பார்ப்பீங்க. ஆ
அது விடுறீங்களா ஒரு பகல் ஃபுல்லா நோண்டலாம்.
நோண்டலாம்.
ஆமா, தியேட்டருக்கு போட கூட என்ன நூறுரூவா கொடுத்தா ஒரு வாட்டி தான் பார்க்க முடியும்.
ஆ ம் ஆமாம்.
நம்ம போனுக்கு முந்நூறுரூவா போட்டா பார்த்துன்னே கிடக்கலாம் ஒரு மாசம் ஃபுல்லா.
ஆ மா ஒரு மாதம் ஃபுல்லாக பார்க்கலாம்.
எங்க ஒரு மாசம் வரலையே, அதுல இருபத்தி நாலு நாள் இருபத்தி ஆறு நாள் தான் வருது.
ஆ ஆ இருபது இருபத்தெட்டு நாள் வருது. ஆ ஆ ம்
அது நாலு நாள் அது தள்ளி போயிடுது, வரல.
காசு என்ன சம்பாரிச்சு வச்சுருக்கீங்களா நீங்கள் கையில்?
வீடே இல்லை, நாங்கள் எங்கே சம்பாதிச்சு
ம்
நீங்க நீங்க வச்சாலே எடுத்து போயிடுறாங்க.
சேமிப்பு எடுத்து போ- சேமிப்புலாம் கிடையாது.
சேமிப்பெல்லாம் கிடையாது.
அன்னன்னைக்கு காசு வருதுன்னா ஆ சாப்பிட்டுடணும்.
அன்னைக்கு சம்பாதிக்கலாமா, அன்னைக்கே சாப்பிட்டுடணும்.
ஆ ஆ.
நாளைக்கு சம்பாதிப்போண்டான்னு நினைச்சிடணும்.
நினச்சிக்கணும். ம்
இதை சேர்த்து வச்சு எந்த போய் பங்களா கட்ட போறோம்?
ம்
இவனால கம்னி இருக்க முடியல. போடா, எனக்கு கேரட்டு பிடிக்காது, அது நான் சேர்க்க மாட்டேன்.
கேரட்டு இப்போ தித்திப்பா இருக்கும்.
கேரட்டு பீட்ரூட்டு அதெல்லாம் சேர்க்க ஆஹா அதெல்லாம் சேர்க்க மாட்டேன் நான், எனக்கு பிடிக்காது.
எல்லாம் போட்டிருக்கீங்க. இல்லை சேர்க்க மாட்டீங்க. ஆ இப்போ கொதி வந்து ம்
பீட்ரூட்டு வந்து அது அந்த இதுல போட்டு தேய்ச்சிட்டு பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி இருந்தா அது கூட அவங்க வேற ஒருத்தவங்க செய்யறது பிடிக்கும், நான் செய்யறது எனக்கு பிடிக்காது.
பொரியல் பண்ணுவாங்க. ஆ ஆ ஆ ஆ பிடிக்கும். ஆ ஆ நீங்கள் செய்யறது உங்களுக்கு பிடிக்காதா?
ஆமா,
எனக்கே பிடிக்கும்.
கேரட்டு கூட அது மாதிரி செஞ்சதா சீவி போட்டதா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ
இவ்வளோ இவ்வளோ பெருசு பெருசா போட்டால் சாப்பிட மாட்டேன்.
ம் ம் ம்
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்தா கூட அதுல கூட சேர்த்துக்க மாட்டேன். அது எல்லாத்தையும் பொறுக்கி வெளியே எடுத்துருவேன்.
ஆ ஆ இப்போ அந்த மீனுக்கு மேலே வரும் பொழுது தலை.
ஆ வரும்,
ம் அப்போ இன்னும் கூட எல்லாம் போட்டிருக்கணுமோ?
பார்க்கலாம். வர்றது வரைக்கும் செய்யலாம்.
ம்
அது திருப்பி ஒரு குழம்பு வச்சுக்கலாம்.
திருப்பி குழம்பு திருப்பி வைக்கணுமா குழம்பு?
வச்சுக்கணும்.
ஆ ஓ, அது திருப்பி குழம்பு வச்சிடுவீங்க.
தக்காளி வெங்காயம் இருக்குல்ல, வச்சிடலாம். பத்துலன்னா வைக்க வேண்டியதுதான்.
வைக்க வேண்டியதான். சரி, இப்போ மீதி குழம்பு இருந்தா என்ன பண்ணுவீங்க? வச்சுக்குவீங்களா அதை?
காலையில சுட வச்சு அது கூட சாப்பாடு செஞ்சா நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்தை போட்டு மூட்டையில் வச்சிருவீங்க.
மூடிடுவோம். ஆமா, சாப்பிட்ற வரைக்கும் அளவுக்கு சாப்பிட்டுட்டு மூடி வச்சுட்டா கிடக்கும்.
ம் ம்
அது நம்ம எங்க படுக்கிறோமோ அது கூட எடுத்து போய் அங்கே வச்சுக்கணும்.
ம் ம்
ரெண்டே மிஞ்சம் தான் ஆயிடுச்சு. போட்டுடலாமாண்ணே?
போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போடுங்க.
ஆ தண்ணி விட்டுரும்ல அப்புறம்
கொதிச்சாக்கா. ஆமாம். ஆ அவ்வளோதான். மீன் குழம்பு, மீன் வந்து மீன் இது மாதிரி மீன் கூட்டு மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் நல்லா நிறைய போட்டிருக்கோம்ல.
போதும்.
அது சரியா நினைக்கிறேன். மீன் கொஞ்ச நேரத்தை வெந்துடும்.
ம் குழம்பு நல்லா கொச்சிச்சு இல்லை, ஆயிடும்.
ஆமாம். எவ்வளோ எவ்வளோ மீன் எவ்வளோ காசு வாங்குறாங்க தலைக்கு?
காசெல்லாம் கிடையாது. ஒரு சில பேர் வாங்குவாங்க காசு.
ஃப்ரீ தானா? இதுக்கு காசு காசு வாங்கினாங்களா?
ஆமா, மீன் பத்து ரூபான்னு வாங்குவாங்க ஒரு தலை வந்து.
ஒரு தலைக்கு பத்து. இதுக்கு இதுக்கு வாங்கினாங்களா?
இது வந்து ஒரு அக்கா வந்து தெரிஞ்ச அக்கா, அது நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்காது.
ஆ ஆ புரிஞ்சு. இப்போ நீங்கள் வாங்கலாம்னா அது வேஸ்ட்டு தானே?
அது வாங்கலனாலும் அவங்க வேஸ்ட் இல்லை. சில பேர் வாங்கிடுவாங்க ஹோட்டல்ல.
ம் சில பேர் வாங்கிடுவாங்க. எப்படியா இருந்தாலும் வாங்கிடுவாங்க, ஹோட்டலில் வாங்கிடுவாங்க.
ஆமா, ஹோட்டல்ல வாங்கிடுவாங்க. அவங்க மீன் குழம்புன்னு சொல்லிட்டு வைக்கிறாங்கல்ல இட்லி தோசைக்கு, அதை வச்சுட்டு அந்த தலையில எடுத்துருவாங்க.
ஓஹோ. ஆமாம், தலைலாம் போட்டு அதில். ம் எடுத்துருவாங்க.
அதை எடுத்துட்டு அது மீனை மட்டும் குழம்பு மட்டும் இது யூஸ் பண்ணிப்பாங்க அவங்க.
ஆஹா. மூடி வைக்கணுமா மேலே?
ஆ மூடிடல கொஞ்ச நேரம்.
இன்னும் கொஞ்சம் தீ தீ வைங்களேன். தீ கரெக்டாக இருக்குமா?
ம்
நாங்கெல்லாம் வீட்டில் மீன் குழம்பு மீனை போட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுவோம் கழு அடுப்பை.
ஆஃப் பண்ணிடுவாங்களா?
ஆமா, அப்ப கொதி ரொம்ப கொதிக்க விட மாட்டாங்க, அதுலயே மீன் வந்துடும்.
ஓ,
ஆனா நீங்க நிறைய கொதிக்க வைக்கிறீங்களா?
அது கொஞ்சம் நல்லா தான். எங்களுக்கு கொஞ்சம் நீஸ்வாசனம் வந்தா கூட எங்களுக்கு பிடிக்காது.
ஆ ஆ ஆ ஆ.
கொஞ்சம் கூட நீஸ்வாசனம் வரக்கூடாது.
ம்
டெய்லியா வச்சு கழிச்சு பல இன்னொரு வச்சிருந்து வெள்ளை அடிச்சு அதை திருப்பி அது கவுக்க சொல்லுது மேல.
ம் ம்
நான் வளர்த்த நாள்
அது வந்து நான் ஒரு சட்டம் வச்சிருக்கிறேன்.
ம்
ஒரு புது தேட்டர் ஒன்று கட்டுறாங்க.
ம் ம் ம்.
அந்த விஜயசாந்தி பக்கத்துல இருக்குது, அது என்னது தேட்டரு தான் அது.
தேட்டரா அது? அந்த மூணு அந்த அந்த ரவுண்டானா பக்கத்து தேட்டரா அது?
தேட்டர் ஆ அந்த ரவுண்டானாண்டா தேட்டர் அது.
ஓஹோ. ஆ
கட்டுறாங்க அது முதல்ல.
அது கட்டின உடனே முதல்ல நான் பார்க்கணும்னு இருக்கிறேன்.
ஆ. அது இதுதான் சினிமா தேட்டர் தானே, மாலா அது?
தேட்டர் தான் மால் மாரி கட்டுறாங்க.
ஓஹோ. ம் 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 ம்.
இது கொஞ்சம் லோக்கலா இருக்குல்ல, இங்க இருக்கிற தேட்டர் வந்து கொஞ்சம் லோக்கலா இருக்காது. அவர் தான் கட்டுறாரு.
ஓ ஓ.
அவர் கட்டுறாரா யார் கட்டுறாரு தெரியல.
தெரியல. ஆ ஆ.
ம் இல்லையே. சரி
பரவாயில்ல, அப்படியே அப்படியே கேட்கும். ம்.
வாங்கடா, எல்லாருமே சாப்பிடலாம்.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
சாப்பாடு ரெடி ரெடி ஆயிடுச்சு.
மீன் குழம்பு ரெடியா?
ஆ
ம்
அது வந்து வெளியே இருந்து வாங்குறவங்க சின்ன சின்னதாக வெட்டி தான் வாங்குவாங்க.
ம் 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 ம்.
எங்களுக்கு இப்படி போட்டால் தான் சாப்பிட்ட மாரி இருக்கும்.
சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஒரு ஆளுக்கா ஒரு ஆளுக்கு வச்சோமா சாப்பிட்டு திருப்தியாக போயிடும்.
ம் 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 ம்.
ஏன்னா நீங்களும் வாங்க சாப்பிடலாம் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு.
<laughs> சாப்பிடலாம் சாப்பிடலாம். ஓகே, சாப்பிடுங்க. டைம் நாலாயிடுச்சா?
ஆ ஆமாம், மத்தியானம் சாப்பிட இப்போ சாப்பிட்டு அது கழுவி எல்லாம் வைக்கிறதுக்குள்ளே அஞ்சு ஆறு ஆகிடும்.
மதியானம் சாப்பாடு தான் சாப்பிட்றீங்க. ம். ஆறாயிரம் ஓடி போயிடுவாங்க.
அதுக்குள்ளே வெளியே ஓடி போடுவோம் குடுகுடுன்னு. ஆமாம்,
ஆ ஓகே ஓகேவா, நன்றி, thanks.
ரொம்ப thanks.